இவர்கள் கையிலேருந்து அந்த ராமர் என்கிற குழந்தையை பறித்து விட்டார். பறித்து இவர் கூட்டு போறார் அப்படின்னு அவர்களால் ஏற்றுக்கணும். அவர்கள் குழந்தையாக பாவிக்கப்பட்ட ராமரை வந்து இவர் கையை பிடிச்சி கூட்டு போனார்னா என்ன? அதான் பாம்பின் கால் பாம்பறியுன்ற மாதிரி அவருக்கு தெரியும்ல. கோத்ரா சம்பவம் நடக்கும்போது அவர் பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தார். ஸோ இப்படிலாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர்கள் சார்ந்த ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய சிவசேனாவோட தலைவரே சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ அது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும் எல்லாரும் பார்த்துட்டு. மோடிஜி மித்தவனை இந்து விரோதியாக பார்க்குறாரு, அவங்க அவரை இந்து விரோதியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சுப்பிரமணிய சாமி வந்து அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாது. அவரே சொல்கிறார் இந்து விரோதியாக மோடியை சொல்கிறாருன்னா அது உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒன்று கோர்த்து விட்டுருக்காப்புல, இன்னும் 2 கோயில் பள்ளிவாசலை இடிக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்க மோடிட்டேன்னு. நீங்கள் நிர்மலா சீதாராமன் எப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். பத்ரி சேஷாதிரி எப்படின்றது படைப்புல இந்த புக்கு விட வெளியிடுறவனுக்கு பூராமே தெரியும். பாண்டே யாருன்றது இந்த ஊருக்கே தெரியும். இந்த அனைத்து பேரும் உட்காந்து ஒரு கூட்டமாக உட்காந்து இருந்திருக்காங்க. உட்காந்து அதான் பேசிட்டு இந்த அட்டைப்படத்தில் அந்த கிளி வந்து அந்த வரைஞ்சவன் அப்படி வரைஞ்சிருக்கானா அதை ஆண்டாலே வந்து சொல்லுச்சாங்க, ஏ டிடிபியில் வந்து ஒரு கிளி ரெக்கையை தூக்கி அப்படி போட்டு போடுறா, இந்த இதை போடுறான்னு போட்டுருப்பேன். அதுக்கு ஒரு ஞானம் வேணும்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. ஏங்க எவன் டெல்லியில் நான் சொன்னாதான் நடக்கும், தமிழ்நாடு பாஜக என் கண்ட்ரோலில் இருக்குன்றவங்களே ஸ்வீப் பண்ணி கூட்டி விட்டு கழுவுன மாதிரி கூட்டி விட்டு தண்ணி ஊற்றி பினாயில் ஊற்றி கழுவி விட்டாப்புல எல்லாத்தையும் துரத்தி விட்டு கடைசியில் ஒருத்தன் இந்த வடக்கு விநாயகர் மட்டும்தான் பத்திரிகையோடு சுற்றிக்கிட்டு இருக்காப்புல இங்கே. அண்ணாமலைட்டெல்லாம் மோதி யாரும் நிற்க முடியாது கட்சிக்குள்ளே.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்ம ஜி அவர்கள் திரும்ப திரும்ப அந்த ராமர் கோவில் தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கு.
வணக்கம் வணக்கம்.
சங்கராச்சாரியார்களுக்கே அனுமதி இல்லைன்னும் போது இன்னொரு சங்கராச்சாரியார், குறிப்பாக பூரி சங்கராச்சாரியார் மனம் நொந்து போய் அவர் வந்து சிலையை தொட்டு தூக்கிட்டு போவார், நாங்கள் வேடிக்கை பார்க்கணுமா, இதுக்கு நான் போக மாட்டேன், எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு, நான் போகவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறார். இது வந்து அந்த வட்டத்தில் குறிப்பாக RSS பாஜக அவங்க வட்டத்துலேயுமே கூட பரபரப்பாக சர்ச்சையாகவும் மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? கடவீதிக்கு தெருவுக்கு கத்திரிக்காய் முத்தி வந்துருச்சுன்னு பார்க்கலாமா?
ஆமாம், ஏற்கனவே வந்துருச்சு. அது வந்திருக்கிறது யாருக்கும் தெரியல. ஈரச்சாக்கை போட்டு பற்றி வச்சுருந்தாங்க. இப்போ சங்கராச்சாரியார் ஈரச்சாக்கையை திறந்து விட்டார். கத்திரிக்காய் 4 நாளாக கிடக்கியா எவனும் வாங்கலை. அந்த மாதிரி என்னென்னா இன்விடேஷன் கொடுக்குறேன்னா என்ன, காது குத்து கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்க பூரி சங்கராச்சாரியார் வர்றதுக்கு. அவர்களுடைய நம்ம ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்கள் பாவம் தான். ஏன்னா அவர்களுடைய எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டாங்க. பிராமணர்களுக்கு இடஒதுக்கீடு தரேன் தரேன் நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு கடைசியில் சிலையவே தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா ஏன் எதை செய்தாலும் விட்டுருவாங்க. கடைசியில் அவங்க வேட்டியே உருவினா தாங்க செலவுக்கு 5000 ரூபா வேணும்னு வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வேட்டியை உருவினா என்ன ஆகும்? மானம் பெருசாக 5000 பெருசான்ற மாதிரி வந்துடும்ல. அந்த மாதிரி தான் சங்கராச்சாரியார் இப்போ இருக்கார். ஏன்னா யாரும் வேட்டியை உருவ விட மாட்டாங்க. காசே கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, இவர் வந்து இன்விடேஷன் கொடுத்து வேட்டியை உருவுனா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் என்ன பூரி சங்கராச்சாரியார் என்னென்னா, அவர்கள் ஆன்மீகத்திலே அதே 24 மணி நேரம் தூங்குனா கோயில், எந்திரிச்சா கோயில், கோயிலே தான் தூங்கி கோயிலே எந்திரிக்கிறது, குளிக்கிறதும் கோயிலில் தான், சாப்பிட்றதும் கோயிலில் தான். 24 மணி நேரம் அந்த இறைவனை பூஜித்து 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 வைத்து கொண்டிருக்கன அப்படியே வெளியே கொத்தா தூக்கி போயிட்டு இவர் கையை பிடிச்ச ராமரை கூட்டு போய் உள்ளே உட்கார வைப்பாருன்னா அவர்கள் எவ்வளோ மனம் புண்ணாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. மனம் மட்டும் இல்லை, எல்லாமே ரணமாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அவர் கொந்தளிச்சு அவர் என்னென்னா ஒரு ஒரு புரட்சியாளன் மாதிரி அந்த இவ்வளோ பேர் எதிர்க்க பயப்படுறாங்க. உள்ளே இருக்க பிராமணர்களே, அவங்க உயரதிகாரிகள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் மனசு வெந்து போயிருக்காங்க. ஆகம விதியை மீறுறது ஏன்னா அந்த அவர்கள் கையில் இருக்க அதிகாரம்னு அந்த சிலையை தொட்டு அபிஷேகம் பண்ணுவது பூஜை பண்ணுறது மட்டும்தான் அவர்களுக்கு அந்த அதிகாரமாக இருந்தது. பிடுங்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது எந்த மனிதனும் அடிப்படை கோபம் வரும்ல, அதுதான் சங்கராச்சாரியாருக்கு கோபமாக வந்திருக்கு. ஏன்னா சன்னியாசிகளுக்கு கோபம் வராது, சன்னியாசிகளுக்கே கோபம் வருது அப்படின்னா
இல்லை, நம்ம ஊர்ல சோடா பாட்டில் விடுவேன்ற ஜியர்லாம் இருக்காங்க
இருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் உணவு பழக்கத்திலிருந்து பூண்டை கூட பயன்படுத்த மாட்டாங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் மாதிரி.
ஆமாம், வெங்காயத்தை கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் அவர்கள் மாதிரி கோபக்காரர் அவர் பார்த்துங்க, பூண்டு வெங்காயத்தை பயன்படுத்தாதான் சோடா பாட்டில் வீசுவேன்னாரு. பூண்டு வெங்காயத்தை பயன்படுத்தாத அம்மையார் தான் பார்க்குற மாதிரிலாம் கடிச்சு விழுந்து டென்ஷன் ஆகி நீ யார், நீ என்ன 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 பண்ணிகிட்டு இருக்க, அப்போ பூண்டு வெங்காயம் சாப்பிட்டா என்ன ஆகும் நினச்சி பாருங்க. நேரம் ஜெயிலில் தான் இருக்கணும், எடுத்தோன்னே டப்புன்னு ஒரு கொலை நடந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்குது. அவர் வந்து அந்த மாதிரி வந்து தியானங்களும் தபசுகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யோகியாக இருக்கக்கூடிய பூரி சங்கராச்சாரியாரே வந்து கொதிக்க விட்டு தெரிச்சு ஒரு ஜம்ப் அடிக்க விட்டுருக்காங்க அப்படின்னா அது ஜியை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர்கள் கையிலேருந்து அந்த ராமர் என்கிற குழந்தையை பறித்து விட்டார். பறித்து இவர் கூட்டு போகிறாரு உள்ள அப்படின்னு அவர்களால் ஏற்றுக்கணும். அவர்கள் குழந்தையாக பாவிக்கப்பட்ட ராமரை வந்து இவர் கையை பிடிச்சி கூட்டு போனார்னா என்ன ஆகும்? திருவிழாவில் ஏதோ புரியுதா, ஒரு குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னு வைங்களேன், அதை வந்து இவர் கையை பிடிச்சி திருப்பி வா நான் போய் சாமி காமிக்கிறேன்னா அந்த தகப்பன் விட்டுருவானா அப்படின்ற லெவலில் தான் இப்போ அவர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதற்கு அவர்கள் கட்டாய எதிர்வினையாற்றுவாங்க, இதோட விட்டுற மாட்டாங்க. நீங்கள் கோயில் அதிகாரம் இருக்குது, இராணுவம் இருக்குது, எல்லாம் இருக்குது, பதவி இருக்குன்றதுக்காக அழைக்க வேண்டியவர்களை அழைக்காமல் ஏன்னா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவர்கள் வந்து செய்ய வேண்டியதை செய்யாமல் விட மாட்டார்கள் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். 2024 கட்டாயம் நம்ம ஏற்கனவே ஒரு 8-10 மாதமாக பேசிட்டு தான் இருக்கோம். இன்னொரு 3 மாதம் பார்த்துருவோம் என்ன நடக்குதுன்னு.
ஏன்னா இப்போ இன்னொரு பக்கம் பாஜக, குறிப்பாக இந்த ஹிந்து அமைப்புகள்லேயே வேற ஒரு அமைப்பு வச்சிருக்கிறவர், அவரு 2 பேராக ஏற்பாடு பண்ணி முஸ்லீம் பேர்ல யோகி ஆதித்யநாத்துக்கும் கோயிலுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்னு மெயில் போட்டு போலீஸ் அவங்கள இப்போ கைது பண்ணியிருக்குது.
தெரியாமல் கைது பண்ணிருச்சுன்றாங்க போலீஸ்.
கண்டித்துகள்.
ஏன்னா இதை நம்ம தான்டா செய்ய சொன்னோம், நம்மளாலே பிடிச்சி போட்டீங்களடா, இதை பெருசாக்குவீங்கன்னு பார்த்தா கடைசியில் நீங்களே வந்து எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்ற மாதிரி காட்டி கொடுத்துட்டீங்களேன்ற மாதிரியான போக்கு தான் அங்கே போயிட்டுருக்குது. அதாவது என்னென்னா, போலி இமெயில் ஐடி ஆரம்பித்து முஸ்லீம் பேரில் 2 பேரில் ஆரம்பித்து இவங்களே போட்டு விட்ருக்காங்க. வெடிகுண்டு வைத்து தகர் போனால் அது என்ன ராமர் கோயில் என்ன இதான் தகர டப்பாவில் செஞ்சு வச்சுருக்காங்க, வெடி வச்சுன்னா வெடிச்சு தகர்றது, அது கல்லுலையும் பாறையிலையும் கட்டி அப்படி வச்சுருக்காங்க. அதில் கொண்டு வச்சிட முடியுமா, அவ்வளோ பண்ணிட முடியுமா? இது எல்லாமே வந்து என்னென்னா ஏதாவது ஒரு கலவரத்தை தூண்டி அதன் மூலமாக வாக்கு அறுவடை செய்வதற்கான ஒரு வேலை தான்.
ஏன்னா உத்தவ் தாக்கரே ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னார்,
நம்மளே போட்டிருக்கோமே,
ட்ரெயினில் போகிறவங்கெல்லாம் கவனமாக போங்க, கோத்ரா மாதிரி திரும்ப அவங்களே எரிச்சிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணி தேர்தலுக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
அதான் பாம்பின் கால் பாம்பறியுன்ற மாதிரி அவருக்கு தெரியும்ல. கோத்ரா சம்பவம் நடக்கும்போது அவர் பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தார். ஸோ இப்படிலாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர்கள் சார்ந்த ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய சிவசேனாவோட தலைவரே சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ அது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும் எல்லாரும் பார்த்து.
ஏன்னா உத்தவ் தாக்கரே எனக்கு பத்திரிகையே வைக்கல, இதை ஏன் அரசியல் பண்ணுறீங்கன்னு அவர் கேட்குறாப்புல, எனக்கு ஏன் இன்னும் பத்திரிக்கை வைக்கலன்னு. அதுக்கு இந்த ராம தீர்த்த கஷேத்திர அந்த அமைப்பினுடைய தலைவர் சொல்றாரு, உண்மையான ராம பக்தர்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறாரு. இப்போ அரசியல்வாதிகளை குறித்து கருத்துக்களை ஆன்மீகவாதிகள் அல்லது மத தலைவர்கள் பேசுறதுங்கிறது அபாயகரமான.
ஏங்க அதுதாங்க பிஜேபின்னா என்னங்க, ஆன்மீகத்தை வச்சு அரசியல் வளர்ப்பதும் அரசியலை வச்சு ஆன்மீகத்தை வளர்ப்பதும் தானே பிஜேபி. அப்புறம் நீங்கள் இன்னும் மாற்றி ஏதோ தெரியாதனமாக செஞ்சுட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க. அது அவர்களோட இதே அதுதானே, ஆன்மீகத்தை வைத்து தான் அரசியலில் வளரணுன்றது தான் அவர்களுடைய தத்துவமே. அதே மாதிரி அரசியலை வைத்து ஆன்மீகத்தை வளர்ப்பது இன்னொரு இது. ரெண்டுமே ரெண்டு தண்டவாளம் மாதிரி. அதில் தான் அந்த பிஜேபின்ற ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த தண்டவாளம் எப்படி ரெண்டு இருக்குது ரெண்டு இருக்குன்னீங்கன்னா அதெல்லாம் மோனோ ரயிலாக ஒரு தண்டவாளத்தில் போகிறதுக்கு?
அதனாலதான் ஆன்மீக அரசியல்னு ரஜினியை கூப்பிட்டு அவர் போறாரு,
ரஜினி கூட தானே சொல்கிறார், ஆன்மீக அரசியல்னு சொல்கிறது அதுதான். இப்போ அவருக்கு இன்விடேஷன் கொடுத்துருப்பாங்க, அவரும் போவார் சொல்லியிருப்பார்.
போறேன்னு சொல்லிட்டாப்புல.
போகலன்னா விட மாட்டாங்க. நீங்கள் என்ன போகிறேன்னு இவர் என்ன சொல்கிறது, இன்விடேஷனை கொடுத்தாச்சு வந்துச்சாருங்க அப்படின்ட்டுருப்பாங்க. போய் தான் ஆகணும். ஏதோ மாட்டு வண்டி பிடிச்சினாலும் போய் ஆகணும். ஃப்ளைட் இல்லைன்னா கூட முன்னாடியே போய் தங்கிடுவார். அங்கே அவருக்கு ரவுடிலாம் தெரியும். உத்தரப்பிரதேசில் பெரிய பெரிய இதை 8 கொலை பண்ண 10 கொலை ஃப்ரெண்டு இவருக்கு. அவங்க வீட்டில் போய் தங்கிடுவாப்புல. தங்கிட்டு அடுத்த நாள் அவங்க ஒரு 10 ரவுடியை கூட அனுப்புவாங்க பாதுகாப்புக்கு. அப்படியே போய் பார்த்துட்டு அவன் போவார், ரஜினி போவார் அந்த ரவுடியோட சேர்ந்து விழுந்து இல்லை இந்த டைம் யோகிக்கா, ஏன்னா யோகியை எவன் காலில் விழுக, இன்னும் யோகியை கோயிலுக்குள்ளே விடுவாங்களான்னு தெரியல, தள்ளி விட்டுருவாப்புல.
தெலுங்கு படம் மாதிரி அவர் போவார, இது மாதிரி மறுபடியும் யோகி காலில் உண்டு.
யோ நீ வேற, அதான் என்னையவே தூரத்தில் ஃபோட்டோவில் விழுகாத அளவுக்கு தள்ளி போக சொல்லிட்டு இருக்கேன், இங்கே வந்து காலில் விழுந்துக்கிட்டாரு. இன்னும் இந்த டைம் விழுக மாட்டாப்புல. ஏன்னா கூட்டத்துக்குள்ளே விழுக முடியாது, தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. போயிட்டு வர்றாப்புல ரஜினிலாம் போயிட்டு வரணும், ராமர் கோயிலை போய் பார்த்துட்டு வரணும்.
சுப்பிரமணிய சாமி ஒருவர் மட்டும்தான் தொடர்ந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காப்புல. இன்னமும் ஜியை வந்து அப்படி இப்படி ஹிந்து விரோதிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
இல்லை அவர்கள் பார்க்குறது நீங்கள் வந்து வெளியில் உங்களுக்கு தெரியல. நீங்கள் பிராமணர்கள் பார்க்குறது உள்ளுக்குள்ளே அறிவு சார்ந்த அறிவுபூர்வமான உயர் பதவியில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் பூராமே மோடிஜியை வந்து இந்து விரோதியாக தான் பார்க்குறாங்க. மோடிஜி மித்தவனை இந்து விரோதியாக பார்க்குறாரு, அவங்க அவரை இந்து விரோதியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சுப்பிரமணிய சாமி வந்து அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாது. அவரே சொல்கிறார் இந்து விரோதியாக மோடியை சொல்கிறாருன்னா அது உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒன்று கோர்த்து விட்டுருக்காப்புல, இன்னும் 2 கோயில் பள்ளிவாசலை இடிக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்க மோடிட்டேன்னு
அதுவும் 10 வருஷமா மோடியோட தொகுதிக்குள்ளதான் அந்த மசூதி இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இடிக்கல.
இடிக்கிறேன்னு சொல்லி எதையாவது தூண்டி விட்டு நீ சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த இது மாதிரி தான் வடிவேல் சொல்லல, சொல்லு சொல்லு உண்மையை சொல்லு, தைரியமான ஆளு சொல்லு சொல்லுன்ற மாதிரி அதே தாங்க.
நீதான் தைரியமான ஆளாச்சு.
ஏன்னா அவர் தமிழ்நாட்டிலேருந்து போன தமிழ் மகன் தானே. பிறந்து குழந்தையிலே தூக்கிட்டு போயிட்டாங்க.
மதுரையில நின்று மதுரையில நின்று ஜெயிச்சிருக்காப்புல.
ஆனால் பிறந்தது சோழவந்தானில் தான், பிறந்தது மதுரையில் தான். அந்த மண்ணில் பிறக்கிறது நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பிறந்தீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் பிறந்து ஒரு நாளில் நீங்கள் இப்போ பாரின் தூக்கிட்டு போயிட்டா கூட பிறந்த எந்த மண்ணில் அந்த குழந்தை விழுந்துச்சு அப்படின்னா இந்த குழந்தை விழுந்தது மதுரை மண்ணில் அப்படின்றதுனால அது போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. மோடிஜி என்னைக்கு விடாது. அதனால அந்த குழந்தையாக இருந்தாலும் இன்றைக்கி அவருக்கு 90-80 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா கூட மோடிக்கு வந்து ஒரு கழுத்து புடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக சுப்பிரமணிய சாமி இருக்காப்புல. இப்போ ஜிஆர் இவர் சேர்ந்துருக்காரு, யார், பூரி சங்கராச்சாரியார் சேர்ந்துருக்காரு.
என்ன சங்கராச்சாரியார்
அந்த மாதிரி இன்னும் நிறையா பேர் சேருவாங்க. சேர்ந்து அது எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படியும் கூட பேசுவாங்க, ஃபோனில் பேசியிருப்பாங்க. என்னன்னா சொல்கிறேன், நீங்களாலும் ஒரு ஆண் மகனா அந்த மோடியை எதிர்த்தேலே நம்ம பொழப்புக்கு மண்ணை போட்டுருவா போலையண்ணா அப்படின்னு. நம்ம இருக்கிறது அது ஒன்று தான், கோயிலில் பூஜை புனஸ்காரம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே அவன் சுருட்டிட்டு போயிட்டான்னா நம்ம தெருவில் தான் நான் நிற்கணும், இதெல்லாம் நியாயம் இல்லை நான் சொல்லி உள்ளுக்குள்ள எல்லாம் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்காங்க. ஃபோனில் செல்லில் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க, மெயில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை ஏற்க முடியாது, நான் தானே இந்து மதத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி கடைசியில் இந்து மதத்தை ஆட்டையை போட்டால் இந்து மதத்துக்கு செய்யணும்னு சொல்கிறது இவர்கள் எதுக்குன்னா இவர்கள் வாழ்வதற்காக, வளமாக வாழ்வதற்காக பிராமணர்கள் அப்படின்றது வந்து இவர்கள் இருக்காங்க.
தட்டுல காசு போடணும்,
தட்டையை பிடிங்கிட்டு போயிட்டீங்கன்னா
நிர்மலா சீதாராமன் தட்டுல போட சொல்லி அதுக்குதான்.
ஆமாம் சொன்ன காசையும் ஜி வந்து சாமியவே தூக்கிட்டு போயிட்டா எவன் தட்டு இல்லை, தட்டை எடுத்து நம்மளும் வர முடியாது. எவனும் கோயிலுக்கு சாமி நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு வருவான், காசு போடுவான். சாமியே இங்கே தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பான சூழல்லாம் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது.
ஏன்னா இப்ப சுப்பிரமணிய சாமியினுடைய இது RSS குரலாக, ஆனா அவங்க என்டார்ஸ் பண்ணல அவங்க.
ஆமாம், ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க அவங்க ஓப்பனாலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கன்னா வெளியே சொல்லிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் தெரியும். அந்த சமிக்கைகள் மூலமே தெரிஞ்சுக்கோ, இந்த பையன் நம்மளே பார்த்துட்டு இருக்கான், இந்த பொண்ணு வந்து இதாகிட்டு இருக்கு அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆனால் வெளியே எப்படி சொல்கிறாங்க ஓப்பனாக? அது எப்போனா 2024க்கு அப்புறம் வெளியே சொல்லுவாங்க. அந்த காதல் கைகூடி வந்துடும் ஆர்எஸ்எஸ்க்கும் சங்கராச்சாரியாருக்கும் இவருக்கும் சுப்பிரமணிய சாமிக்கு வரும்போது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
சுப்பிரமணி மோடி என்கிற அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணதுபடி ஒரு ஓபிசி தலைவர் அங்க பிராமணர்களிடமிருந்து அதிகாரத்தை எடுக்கிறார் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டிலையும் அதே தான் சூழ்நிலை. அண்ணாமலையால் முழுக்க அதிகாரத்திலிருந்து விரட்டப்பட்டவர்களாக தமிழ்நாட்டில் இருந்த பிராமின்ஸ் இருக்கிறாங்கன்னா, இவங்க இவ்வளவு நாள் குறைஞ்சபட்சம் அண்ணாமலையை எதிர்த்தாலும் கூட மோடிக்காக இருந்தாங்க. இப்போ அந்த லாபி என்பது மோடியை எதிர்க்கக்கூடிய இடத்துக்கு வந்துருமா இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள்?
ஆமாம், நிச்சயமாக வந்துடும். மனசுக்குள்ளே இருக்குங்க. எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் சரி, மனசுக்குள்ளே நம்ம கோயில், நம்ம வந்து தமிழ்நாட்டில் கோயிலை பூரா கவர்மெண்ட்லேருந்து ஆட்டையை போடணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு கடைசியில் மோடி சில மாநிலங்களில் கோயில்களை அரசுடைமையாக்குறார். அப்படி இருக்கும்போது இவர் இந்த ஜென்மத்தில் நமக்கு இந்த கோயில்கள்லாம் வாங்கி சம்பாதிக்க விட மாட்டாருன்றத ஒரு இது இருக்கும். அதையும் தாண்டி இவரே கருவறைக்குள்ளே போகிறான்றதை அவர்கள் ஜீரணிக்கவே முடியாது.
அவரும் அறங்காவலராக ஏதோ ஒரு கோயில்ல அவரும் இருக்கிறாப்புல, தர்மகர்த்தா அந்த குழுவில் அறங்காவலர் குழுவில் அவரும் இருக்கக்கூடிய கோயில்களை அரசுடைமை ஆக்கிட்டு அவர் இருக்காப்புல.
இருக்காரு அப்படின்னா பார்த்துங்க. அப்போ இவர்கள் பொழப்பு நாசம்தான். நிர்மலா மாமி இது தெரியாமல் தான் ஆடி சொல்லிக்கிட்டு இருக்கு, தட்டில் காசை போடுங்க அறநிலையத்தில் தூக்குங்கன்னு.
அறநிலையத்துறைகளுக்கு டெப்டி கமிஷனர் அப்படி ஒரு துறை இருக்கா?
இப்போ போஸ்ட் இருக்கான்னு வேறு கேட்டுட்டு இருக்கு.
அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா?
அடுத்து கேட்பேன் எலெக்ஷனுக்கு அப்புறம், நிர்மலா பெரியசாமி சரி நிர்மலா மாமி வந்து அமைச்சராக இருந்தாங்களா அப்படின்னு இவங்க கேட்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அந்தம்மா தெரியாமல் இதே ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு.
இங்கேயே கூட நிர்மலா சீதாராமன் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சிகளில் ஓரளவுக்கு ஆட்கள்ல அவங்களுக்கு சாதகமான ஆட்களை உள்ள கொண்டு வராங்க. குறிப்பா பத்ரி சேஷாத்ரி, பாண்டே போன்றவர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு புக்கு கூட ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா அண்ணாமலை வரல. அப்ப அந்த
அண்ணாமலை வரமாட்டாப்புலங்க. எப்படிங்க, இது ஒரு கும்பலுங்க, இது தனி கும்பல், தனி ட்ராக்குங்க. ஆண்டாளை பாடுறது இதை பாடுறதுன்னு இது ஒரு தனி கும்பல். இந்த கும்பல் அந்த ஒரு மாமா உட்காந்துருந்தார்ல புக்கு எழுதினவர் பார்த்தீங்களா, சிலையாக உட்காந்துருந்தார். இளையராஜா போய் அங்கே இளையராஜா பாவங்க மனம் பேதலிச்சு பித்து பிடிச்சி போச்சு. அவர் இருந்த பேரையும் இங்கே எடுத்துக்கிட்டு, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, ஒரு காலம் வரைக்கும் பேரை சம்பாதிக்கிறது, அடுத்து அந்த பேரை நம்மளே நாசப்படுத்துறது அப்படின்ற கேட்டகரியில் இளையராஜா இருக்கார். அவர் போய் என்ன தேவனை பேசியிருக்காரு, நிர்மலா மாமி எதை பேசியிருக்காங்க. பாண்டே ரொம்ப உணர்வுபூர்வமாக அந்த இதை படிச்சுட்டு, எதை ஆண்டாள் பாசுரங்களெல்லாம் படிச்சுட்டு 20வது பாடல்கள் பாடினான்னு எல்லாம் மாறி மாறி நெஞ்ச நக்கிட்டாங்க. ஐயோ பாண்டே எப்படி பேசுகிறாரு. ஒரு புஸ்தகத்தை படிச்சுட்டு ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு சின்ன வயசில். ஏன்னா பாண்டேயோட தொழிலே அதுதான் ஒரு காலத்தில். அவர் வந்து தினமும் வந்து என்னென்னா காலையில் போய் கோயிலில் பூஜை புனஸ்காரம் பண்ணி ஆண்டாள் பாடல் பாடுறோம். அவங்க வீடு வந்து எப்படின்னா கோயில் பக்கத்தில், அப்புறம் அது தெரியாமல் இருப்பாங்களா? புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை வந்து பாடினோடனே இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதனால புலங்க ஆயுதம் அடைஞ்சு அவரை பாராட்டுறாங்க, அவர் இவரை பாராட்டுறாரு, இளையராஜா கர்வம் இல்லைன்றாரு, கர்வத்தோட சொல்கிறாருன்றாங்க. ஒரு மீம்ஸ் போட்டிருக்காங்க, தனக்கு கர்வம் இல்லை என்று இளையராஜா தலைக்கணத்துடனும் கர்வத்துடனும் பேசும் காட்சி இது அப்படின்னு போடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இளையராஜா வந்து அப்படி சொல்லிட்டு எனக்கு கர்வம்லாம் சின்ன வயசுலேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே நாளில் 3 படத்துக்கு பாட்டு போட்ட ஒரே ஆள் நான் தான்ன்றது எப்படி பாருங்க. மிகப்பெரிய அறிவாளி அது இளையராஜா பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கம் இசைஞானின்றது அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவரை மாதிரி ஒரு சிந்தனையாளர்னு நீங்கள் பார்க்க முடியும். பயங்கரமாக அவர் சொல்கிற பேச்சுக்கு அவரே மீறி மீறி பேசுவார், அவரே அவர் ஏற்றுக்கிறார். அந்த மாதிரி இது இந்த மாதிரி நீங்கள் நிர்மலா சீதாராமன் எப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். பத்ரி சேஷாதிரி எப்படின்றது படைப்புல இந்த புக்கு வெளியிடுறவனுக்கு பூராமே தெரியும். பாண்டே யாருன்றது இந்த ஊருக்கே தெரியும். இந்த அனைத்து பேரும் உட்காந்து ஒரு கூட்டமாக உட்காந்து வந்துருக்காங்க. உட்காந்து எதாவது பேசிட்டு யாரோ ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கிளி வந்து அப்படி இருக்கு. ஐயோ பார்த்தீங்கன்னா சிரிப்பு அடக்க முடியாதுங்க. அந்த அட்டைப்படத்தில் அந்த கிளி வந்து அந்த வரைஞ்சவன் அப்படி வரைஞ்சிருக்கான்னா அந்த ஆண்டாலே வந்து சொல்லுச்சாங்க, ஏ டிடிபியில் வந்து ஒரு கிளி ரெக்கையை தூக்கி அப்படி போட்டு போடுறான், இந்த இதை போடுறான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு ஒரு ஞானம் வேணும்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. ஐயோ இவங்களை எங்கே கொண்டு போய் கொண்டு இறக்கி விடுறதுன்னு தெரில. இந்த மாதிரி இந்த இவங்க போகிற கப்பல் இப்பல்ல போனாங்கன்னா அந்த அவங்க சூடான்காரன் இவன் யாராவது கடத்திட்டு சோமாலியாக்காரன் கடத்திட்டு போயிடும்.
சோமாலியா.
அந்த பக்கம் போக மாட்டாங்க. அதுதான் இந்த கும்பல் இப்படி கார்லேயே போயிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கு. அந்த மாதிரியே இருக்குது. மாற்றி மாற்றி சொரிஞ்சுக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம், இளையராஜா ஒரு பக்கம், பாண்டே ஒரு பக்கம், பத்ரியோட அந்த சில சம்பவங்களுக்கு அப்புறம் கொஞ்சம் இதாகிட்டாப்புல. நீங்கள் ஒரு ஓரளவுக்கு இனிமேல் நம்ம இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது, பேசக்கூடாதுன்றது இது. இளையராஜா வந்து பிராமணால் ஏதாவது சொல்லிட்டாருன்னா சொரிஞ்சுக்குவார் அவரே போட்டு உணர்ச்சி வசப்பட்டுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து பிராமணர்கள் சூழ் கூட்டத்தில் அமரணுன்றது தான் அவருடைய நீண்ட நாள் ஆசை. அவர்கள் எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவார். நீங்கள் வேற கஷ்டப்படுறோன்னு ஒரு கலைஞனோ கூப்பிட்டு ஒரு பட திறப்பு விழாக்கு வாங்க, இதுக்கு வாங்க, இதுக்கு வாங்கன்னா எதுக்குன்றார், போகவே மாட்டார், மதிக்கவே மாட்டார் அவனை. ஆனால் பிராமணால் கூப்பிட்டாருன்னா அவன் யாருன்னே தெரியாது, புத்தகம் எழுதுனவன் ரைட்டா, அவன் ஏதாவது ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ன்றாங்க, யாருன்னு இளையராஜாக்கு தெரியுமா, முன்ன பின்ன பார்த்துருக்காரா, இல்லை இவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, கூப்பிட்டான்னு போயிடுவார். ஆனால் கூடயே இருந்திருப்பான், 25 வருஷம் போட்டு வயலினை போட்டு வாசிச்சுட்டு இருந்திருப்பான். அவன் சாக போலைக்கு ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு 1000 ரூபா குடியானா கொடுக்க மாட்டார். அப்படியால் தான் தலைவர் இளையராஜா.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இதற்கு பிறகு நிர்மலா சீதாராமனை இங்க தமிழ்நாட்டுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கிறது வந்துருச்சுன்னா, அண்ணாமலைக்கு இப்போ இவ்வளோ நாள் பாண்டே போன்றவர்கள் கொடுத்த ஆதரவு என்னாகும்? அம்மையாரை மட்டும்தான் தூக்கி பிடிப்பாங்களா? ஏன்னா இப்போ அவருடைய யாத்திரை யாரும் கண்டுக்கல.
இல்லை இல்லை, பாண்டே தெளிவான ஆள். எந்த ஓடுற குதிரை மேலே தான் பணம் கட்டுவார். பார்த்துட்டே இருப்பார். இந்த குதிரை தான் முன்னாடி ஓடுதுன்னா அது எந்த குதிரையாக இருந்தாலும் கட்டுவார், கருப்பு குதிரையாக இருந்தாலும் சரி, வெள்ளை குதிரையாக இருந்தாலும். அதனால் பாண்டே ரெண்டு பக்கமும் இது பண்ணி போடுறாள். இந்த இது சப்பாத்தி போடுறப்ப பார்த்தீங்கன்னா மாவை தடவி தேய்ப்பாங்க, திருப்பி போட்டு மாவை தடவி தேய்ப்பாங்க. அந்த மாதிரி பாண்டே வந்து பக்காவாக பூரி போடுவாப்புல. ஆனால் அது பிரச்சனை கிடையாது. இது அண்ணாமலையோட ஆட்டம் வந்து வேறங்க. நீ அந்த அண்ணாமலையோட ஆட்டத்தை இப்போ 2024 நிர்மலா மாமி நிற்கிற தொகுதியில் தான் பார்ப்பீங்க.
மாநில தலைவராக எல்லாத்தையும் அவர் தான் களத்தில்.
நீங்கள் அந்த இது மோதலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையா மாமியான்னு வச்சு பார்த்தீங்கன்னா 10% கூட நிற்க முடியாது. நீங்கள் லண்டனில் படிச்சுட்டு வாங்க, இல்லை ஆப்பிரிக்காவில் படிச்சுட்டு வாங்க, ஆனால் அண்ணாமலைகிட்ட வேகாது.
என்ன ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒரு தேர்தல் நின்றுருக்காரு, உள்ள வேலைகள் செஞ்சிருக்காருங்கிற.
இல்லை, அண்ணாமலையோட கேமே வேறங்க. அது வந்து ஏன்னா அண்ணாமலை ஒரு காலத்துக்கு திராவிட கட்சிகளுக்கு வரக்கூடிய ஆள் தான், ஒரு நாளைக்கு வருவாப்புல. ஆனால் இருந்தாலும் இந்த ரத்தம் தானே ஓடுது, தமிழக ரத்தம் டைரெக்டாக ஓடுற ஆள். அதனால் எப்படி வந்து நிர்மலா சீதாராமன் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னு பாருங்கள் உள்ளுக்குள்ள. ஏங்க எவனா டெல்லியில் நான் சொன்னால் தான் நடக்கும், தமிழ்நாடு பாஜக என் கண்ட்ரோலில் இருக்குன்றவங்களே ஸ்வீப் பண்ணி கூட்டி விட்டு கழுவுன மாதிரி கூட்டி விட்டு தண்ணி ஊற்றி பினாயில் ஊற்றி கழுவி விட்டாப்புல, எல்லாத்தையும் துரத்தி விட்டு கடைசியில் ஒருத்தன் இந்த வடக்கு விநாயகன் மட்டும்தான் பத்திரிக்கையோடு சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. இங்கே இங்கே ஒரு ஆளை மட்டும் விட்டு விட்டு வச்சிருக்காப்புல. இது அது என்ன காரணம்னு தெரில. சரி ஒன்று இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருப்பாப்புல. அண்ணாமலைட்டெல்லாம் மோதி யாரும் ஜெயிக்கவே முடியாது கட்சிக்குள்ளே. அது ஒரு பெரிய இது இருக்குது.
பார்ப்போம் சார், அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுது, ஒரு முக்கியமான விஷயமாக மாறப்போகிறது.
கமலஹாசனே வந்து என்ன பண்ணிக்காரு, நான் விட மாட்டேன், கோவை எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, கோவை சரளா நிறுத்தேன் இருக்காப்புல. யார் இந்த அம்மையார் எதிர்த்து கோவை சரளா தான் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதிர்த்து
அது திமுக ஒத்துக்கிட்டா, காங்கிரஸ் கொடுக்குற சீட்டில் கொடுங்கன்னா அவங்களுக்கே 5 சீட்டு தான் கொடுக்க போகிறாங்க. அதில் கமலஹாசனுக்கு ஒன்று போயிடும், மீதி 4 கோவை சரளாவுக்கு ஒன்று போயிடுச்சுன்னா 3 தான் மிஞ்சம். அதனால் கோவை சரளாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில. இல்லைன்னா நம்ம நிர்மலா அக்காவை எதிர்த்து
தென் சென்னையா இருந்தா ஸ்ரீபிரியாவா?
ஸ்ரீபிரியா இல்லை, ஸ்ரீபிரியா நிறுத்த மாட்டாங்க. ஸ்ரீபிரியா விவரம் இல்லாத ஆள், கோவை சரளா போட்டு விட்டுருவாங்க.
இல்ல கோவையா இருந்தா கோவை சரளா, ஒரு வேளை தென் சென்னையா இருந்தா எங்க இருந்தாலுமே.
இல்லை இல்லை, இங்கேருந்து சென்னைனா கோவை சரளா, கோயம்புத்தூர்ல கமல்ல நிற்க போறாப்புல, அவரே நிற்கிறாரு.
ஓ, அப்படி டைரக்டா அவரே
அதனால தான் நீ வந்து கோவை சரளாவை தென் சென்னையில் போடலான்னு கேட்டிருக்காப்புல. சீட்டு தரமாட்டாங்க, தந்தா இதெல்லாம் போடுவாங்க. இந்திய நேஷ்னல் லெவலில் போடுறது கரெக்டாக இருக்கும்ல. இந்த ஃபேமஸ் ஆக்டர்ஸ் கோவை சரளா அப்படின்னு சொல்லி அந்த திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிற காமெடிலாம் போட்டு விட்டு, வடிவேலோட வளர்த்து வளர்ச்சி அடிக்கிற காமெடியை போட்டு வான் இன் தி எலெக்ஷன், ஆமாம் அதை போட்டு விட்டு, ஆமாம் போட்டு பெருமாள் பக்தியாக இருக்கிற இதை போட்டு விட்றாங்க.
பெருமாள்
அதை போட்டு பிரச்சாரத்துக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. பெருமாள் பக்தியை கோவை சரளாவுக்கு உங்கள் வாக்கா, பெருமாளை சொல்லி ஏமாற்றும் நிர்மலாவுக்கு உங்கள் வாக்கா அப்படின்ட்டுலாம் போடுவாங்க. ஏன்னா தேர்தலில் எல்லாம் போட்டு கடை ஜெயிச்சிருச்சுன்னா என்டிடிவியில் அதில் நம்ம இது ரிலையன்ஸ் இவன் இருக்கானே பத்திரிகை உலையன் ஜாம்பவான் RTV அதெல்லாம் பெருசாக போடுவான். கோவை சரளா படத்தை போட்டு போட்டு பிரேக்கிங் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2024 பார்க்கலாம். நீங்கள் சர்வதேச அளவில் வருங்க அது. நீங்கள் வந்து நீங்கள் இல்லை அமெரிக்கா டிவியில் கூட இதை போடுவாங்க இல்லை, Indian finance minister last selections in Tamil Nadu She fought against இது comedy actress Kovai sir, veteran comedy actress இது கோவை சரலான்னு போட்டு அதை அங்கே CNN வரைக்கும் போடுவாங்க.
Veteran actress
அந்த காமெடி வடிவேல் காமெடிலாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ராகவா லாரன்ஸ் இடுப்புல ஏற்றி உட்காந்து
கூட இடுப்பில் ஏற்றி உட்கார வச்சது, இது மாதிரி ஃபேமஸ் ஆக்ட்ரஸ் போட்டு போடுவாங்க. போட்டு இந்த மூணாவது மாமி படத்தையும் மாற்றி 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 போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீட்டு தந்தால் பார்க்கலாம், நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்.
பார்ப்போம் சார். அந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.